ஹலோ ஆல், நமஸ்கார். இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் மூட நம்பிக்கை பற்றின ஒரு அழகான புரிஞ்சிக்கக்கூடிய கதை தான் சொல்லலான்னு இருக்கேன். மூட நம்பிக்கை வந்து இதை இந்த கதையை விட விளக்கமாக எனக்கு யாருமே சொன்னதில்லை, நான் கேள்விப்பட்டதும் இல்லை. அதனால் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நேற்றுக்கு ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் பற்றி ஒரு ஸ்டோரி டைமில் கதை சொல்லியிருந்தேன். அது இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணேன். அந்த கதையில் அந்த ஸ்டோரியில் சொல்லியிருப்பேன் மூட நம்பிக்கையை பற்றி நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். அந்த கதை தான் இது. ஒரு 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 நல்ல தலை சிறந்த செயின்ட் இருந்தார். அவர் வந்து ஒரு நல்ல குருவும் கூட. இப்போ நிறைய செயின்ட் இருக்கா, அவள் தனக்குத்தானே தன்னைத்தானே செதுக்கிப்பாலே ஒழிஞ்சு பொறத்தியாருக்கு எல்லாருக்கும் குருவாக போய் இருந்து பாடம் சொல்லி கொடுத்து அந்த மாதிரி பண்ண மாட்டா. ரிஷிகள் அந்த காலத்தில் பண்ணிட்டு இருந்தா. அப்போ இவர் ரிஷின்னு வச்சுக்கலாமே. ஓகே, இந்த ரிஷி வந்து தன்னுடைய தபஸுக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு சிட்டி லைஃப்பை விட்டுட்டு காட்டுக்குள்ள பர்ணசாலை அமைச்சுண்டு வாழறதுக்கு போயிட்டார். ஆச்சா, அப்போது இவர்கிட்ட படித்த மாணவர்கள்லாம் வாழ்க்கையை திறம் வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சுண்டு திறம்பட வாழ தெரிஞ்சவா. அப்போ அவளுக்கு வந்து தன் குழந்தைகள் தன் குருகிட்ட படிக்கணுன்ற ஆசை இருக்குமா? அதனால என்ன பண்ணுறா, இந்த குரு கிட்ட பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு காட்டுக்கு அமுச்சு விட்றா. அந்த காலத்துலலாம் டே ஸ்காலர்லாம் கிடையாது, ஹாஸ்டல் தானே. ஸோ குரு கிட்ட குரு பத்தினி கிட்ட கொடுத்து விட்டுறா, இந்த குழந்தையெல்லாம் வச்சுன்னு பாடம் சொல்லி கொடுங்கன்னு. இந்த இவ முதல்ல இருந்த அந்த பெரியவா இப்போ இருக்கா இல்லையா பேரண்ட்ஸு, அவளுக்கு இந்த குரு பாடம் சொல்லி கொடுக்கும் பொழுது அவருக்கு பாடம் சொல்லி கொடுப்பதில் அளவிட முடியாத விருப்பம் இருந்தது. ஒரு ஒரு தாகம் இருந்தது எல்லாருக்கும், இந்த நாலேஜை கொண்டு போய் சேர்க்கணும், இந்த எத்திக்ஸ் எல்லாம் சேர்க்கணும்னு. இப்போ அவர் தனக்காக தன்னுடைய அடுத்த லெவலில் போகிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கார். இப்போ கொண்டு போய் அவர்கிட்ட போய் திணிச்சா சரி அப்படின்னு அவரும் கூப்பிட்டுன்ட்டார். தன் ஸ்டூடெண்ட்ஸ் வார்த்தையில் தட்ட முடியாமல் கூப்பிட்டுன்ட்டு அவளெல்லாம் வச்சுட்டு பாடம் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு வச்சுட்டுருக்கார். இதான் அவரோட காட்டுக்குள்ளே இருக்கிற பர்ணசாலையோடைய ஃபஸ்ட்டு பேட்ச்சு. இந்த ஃபஸ்ட்டு பேட்சுக்கு இப்போ நீங்கள் ஒரு விஷயம் இதில் நோட் பண்ணணும். இந்த குருக்கு இப்போ பாடம் சொல்லி கொடுக்கறதுல இருக்கிற விருப்பம் குறைஞ்சி போச்சு. நல்ல நாலேஜபிள் பர்சன், ஆனால் knowledge is different, teaching is different. இப்போ டீச்சிங்கில் விருப்பம் குறைஞ்சி போச்சு.
என்ன பண்ணுறார், வாங்கடா பசங்களா உங்களுக்கு ஹோமம் பண்ண கற்றுக் கொடுக்குறேன், யாகங்கள் ஹோமங்கள்லாம் பண்ணுறதுக்கான பாடத்திட்டங்கள்லாம் இந்த மாதம் சிலபஸ்ஸு நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன் வாங்கோ அப்படின்னு கூப்பிட்டு எல்லாரையும் உட்கார வச்சார். அதுக்கு கொஞ்ச நாளாகவே இப்போ திடீர்னு நம்ம இப்போ நினச்சோன்னா ஒரு ஹோமம் பண்ணுறோன்னா கடைக்கு போகிறோம், ஆவினில் இல்லைன்னா அமுலில் நெய் வாங்கிட்டு வரோம் டின் டின்னா அதை அதை வச்சு நம்ம ஹோமம் பண்ணுறோம். அந்த காலத்துலலாம் அப்படி கிடையாது. காலம்பரிலேருந்து நாளைக்கு காலம்பரை ஹோமம் பண்ணலாமான்லாம் நினச்சிக்க முடியாது இல்லையா? அதுக்கான பால், தயிர், அதுக்கான நெய் எல்லாமே சேகரிச்சுக்கணும். அந்த ஹோமக்கான அந்த குச்சிகள் அதெல்லாமே வந்து என்ன சொல்லுவா, அதுக்கு என்ன பேர் இருக்குது மறந்துட்டேன், அது எல்லாமே வ சேகரிச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராசஸாக அவர் ஸ்டார்ட் பண்ணுறார் எல்லாத்தையும் சேகரிச்சுக்கிறதுல. இப்போது தனக்குன்னு எப்போவுமே அடுத்ததுக்குன்னு வச்சுக்காம அன்னன்னைக்கு இருக்கிறத அன்னன்னைக்கு சிம்பிளாக வாழற ஒருத்தர் திடீர்னு பாலை தயிராக்கி, தயிரை வெண்ணெயாக்கி, வெண்ணெயை நெய்யாக உருக்கி உருக்கி சேர்த்து வைக்கிறாருன்னு ஒன்று, இந்த காட்டில் இருந்த பூனைகளுக்கெல்லாம் அந்த வாசனை வந்து தாங்க முடியாத டெம்டேஷன் கொடுத்துருத்தோம். நைஸாக பூனை வந்து நெய்யை சாப்பிட ஆரம்பிச்சுடுத்தோம். இப்போ இதனால் இவர் வந்து இந்த ஹோம கிளாஸை தள்ளி போட்டுட்டே இருக்கார். ஏன்னா நெய் சேர மாட்டேங்கிறது. பார்த்தார் ஒரு நாளைக்கு இந்த காட்டு பூனைகள் தான் வந்து சாப்பிட்றது அப்படின்ட்டு என்ன பண்ணார், பூனையை பிடிச்சி ஒரு நாள் சாப்பிட வரும்போது ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்லிவிட்டு சிஷ்ய ப பசங்கள்கிட்ட கூப்பிட்டு அதை பிடிச்சி ஒரு கூடைக்குள்ளே, இந்த நம்ம இந்த பேம்பூவில் பின்னின கூடை இருக்கும் இல்லையா அந்த காலத்து கூடை, அந்த மாதிரி ஒரு கூடைக்குள்ளே போட்டு அமுக்கி வச்சுட்டார். அப்போ சொன்னார், நம்ம ஹோமம் யாகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்து இனிமேல் என்ன பண்ணலாம், நம்ம இந்த பூனையை பிடிச்சி கூடைக்குள்ளே போட்டுட்டு தான் ஆரம்பிக்கணும். அங்கங்கே திரும்பணும்னா இல்லைன்னா திரும்பி போய் அதை குடிச்சிடும், திருப்பி நம்ம ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். அதனால் ஒரு ஒருத்தரையும் ஹோமம் பண்ணும்போது கரெக்டாக அது வரும், வரும்போது பிடிச்சி என்ன பண்ணணும், கூடைக்குள்ளே போட்டுட்டு தான் நம்ம ஹோமம் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு ஹோமம் எப்படி பண்ணுறது, யாகம் எப்படி பண்ணுறது எல்லாமே கற்றுக் கொடுக்குறாரு. கிளாஸ் ஆகிடுத்து, சிலபஸ் ஆகிடுத்து, போர்ஷன் கம்ப்ளீட்டட். ஓகே, இந்த பேட்சுக்கு எஜுகேஷன் முடிஞ்சு போச்சு. அடுத்த பேட்ச் அடுத்த பேட்சுக்கும் அதே சொல்கிறார். இந்த மாதிரி அது வந்து நெய் பாலெல்லாம் சாப்பிட்டு போய்டுறது பூனை, அதனால் பிடிச்சி கூடைக்குள்ளே போட்டுட்டு நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. இந்த ரெண்டு பேட்ச்குள்ளேயே இவர் பயங்கர ஃபேமஸ் ஆகிடுறார். இப்போது நமக்கு எப்படி அவுட்ரு சென்னையெல்லாம் வந்து சென்னை ஆயிடுத்தோ, சென்னைக்கு மிக அருகாமையில் அப்படின்னு செங்கல்பட்டு வரைக்கும் போயிடுத்து, இந்த பக்கம் எங்கெங்கேயோ போயிடுது. அது ஏதோ பெங்களூர் ரோடு வரைக்கும்லாம் போயிடுது, இந்த சைடு அந்த சைடு எல்லாம். ஸோ அதனால் அந்த மாதிரி இவர் இருந்த காடு வரைக்கும் வந்து சிட்டி எக்ஸ்பேண்ட் ஆகி ஜனங்கள்லாம் குடி வர ஆரம்பிச்சிட்டா. இந்த மாதிரி ஒரு குரு இருக்கார், அவர்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போய் படிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்த அடுத்த பேட்ச் இன்னும் நிறைய பசங்க சேர்ந்தா. அன்ஃபார்ச்சுனேட்லி அதுக்குள்ளே இவருக்கு வயசும் ஆயிடுத்து, இவர் இறந்து போயிடுறார். யார்? இந்த குரு. இறந்து போனதுக்கப்புறம் அந்த சிஷ்யர்கள்லேயே அந்த ஃபஸ்ட் பேட்சில் பசங்க இருந்தாங்க இல்லையா, அதில் ஒரு சிஷ்யன் அந்த இடத்துக்கு குருவாக வந்து அமர்றான். இருக்கிறதுலே சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அமர்றான். இப்போ அவன் என்ன பண்ணுறான், தானும் வந்து ஹோமங்கள் யாகங்கள்லாம் பண்ணுறான். சார் அந்த சிலபஸ் வரும் இல்லையா, அந்த சிலபஸ் வரும்போது அதை கற்றுக் கொடுக்கும்போது அவன் என்ன சொல்கிறான், நம்ம ஹோமம் ஆரம்பித்ததுக்கு அப்புறம் பூனை வந்துடுத்துன்னா கஷ்டம், எதுக்கும் இங்கே இங்கே தான் சுற்றின்னு இருக்கோம், போங்கடா பசங்களா பிடிச்சின்னு வந்து கூடைக்குள்ளே போட்டுருங்கோ, அப்போ எதுக்கும் சேஃப் அது. எங்கள் குருநாதர் இருக்கும்போது கரெக்டாக வாசனைக்கு உள்ளேயே வந்துடும், இப்போ வரல ஆனால் வந்துடுத்துன்னா ப்ராப்ளம், அதனால் நீங்கள் சுற்றி முற்றி இங்கே தான் சுற்றி வர எங்கேயாவது இருக்கும், பிடிச்சின்னு வந்து உள்ளே போட்டுருங்கோ அப்படின்ட்டு. ஆக்சுவலாக காடு இல்லாமல் இப்போ வந்து வீடுகள் ஆனதுனால காட்டு பூனை இல்லை அந்த ஏரியாவில். ஸோ அங்கங்கே சுற்றி பார்த்தா பூனை ஒன்றும் சரியாக, காட்டு பூனை சரியாக கிடைக்கல. வீட்டு பூனை கிடைக்கும், காட்டு பூனை இனிமேல் கிடைக்குமா? அதான் வந்து அதுவும் வந்து எக்ஸ்டெண்டட் சிட்டி ஆகிடுத்தே, அவுட்ரு சிட்டி ஆகிடுத்து இல்லையா. அதனால் ஸோ அவள் எப்படி குருட்ட இப்போ வந்து சொல்கிறது பூனை இல்லைன்னு. அதனால் என்ன பண்ணால் காடு வரைக்கும் இன்னும் கொஞ்சம் காடு வரைக்கும் உள்ளே போய் ஒரு பூனை பிடிச்சின்னு வந்து கூடைக்குள்ளே போட்டான். ஆச்சா, திருப்பியும் அடுத்த பேட்சுக்கு சொல்லி கொடுக்கும் பொழுது இந்த சீனியர் பேட்ச் என்ன சொன்னான்னா, அடுத்த மாதம் ஹோமங்கள் யாகங்கள் எப்படி பண்ணுறதுன்னு கற்றுக் கொடுக்க போகிறார் குரு. ஆனால் பூனை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு இப்போவே நீங்கள் காட்டு பக்கம்லாம் போய் அங்கே இங்கே எங்கே காட்டு பூனைகள்லாம் வசிக்கிறதுன்னு பார்த்து வச்சுக்கோங்க. அதுலேருந்து எந்த பூனையை ஈஸியாக பிடிச்சின்னு வரலான்னு பாருங்கோ. அந்த பூனையை டார்கெட் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக பிடிச்சின்னு வந்து ஹோமம் கிளாஸ் எல்லாம் முடிகிற வரைக்கும் உள்ளே போட்டுருங்க கூடைக்குள்ளே. இல்லைன்னா உங்களுக்கு குரு அந்த போர்ஷன் ஆரம்பிக்கவே மாட்டார், பாடமே அந்த அந்த சிலபஸே நடத்த மாட்டார் உங்களுக்கு, பார்த்துக்கோங்க அப்படின்ட்டா. இப்போ என்ன ஆயிடுத்து, ரெண்டு பேட்ச் மூணு பேட்ச்க்குள்ளே ஹோமங்களும் யாகங்களும் வளர்க்குறது எப்படின்னு கற்றுக்கிறது போய் பூனை பிடிக்கிறதா எடுத்து. எதுக்கு ஆரம்பித்தா எதுக்காக பண்ணினா அதுக்கான அர்த்தங்களே தெரிஞ்சிக்காம நம்ம இப்போ ஹோமம் பண்ணணும்னா பூனை பிடிக்கணும் அப்படிங்கிறது சிலபஸாக போயிடுத்த வாழ்க்கை. இப்படித்தான் நம்மளுடைய தேசத்தில் ஒரு ஒரு மூட நம்பிக்கையும் வந்திருக்கணும்.
இதோட நான் எதை எந்த ஸ்டோரியை ரிலேட் பண்ணுறேன்னா, அடுத்து நான் சொல்ல போகிற ஸ்டோரி ராஜா ராம் மோகன் ராய் பற்றி. சதி அப்படிங்கிற பெண்களை எரிக்கும் அந்த ப்ராக்டிஸுக்கு ஒரு முடிவு கட்டினார் இல்லையா அவர். அது அப்படி தான் ஆரம்பிச்சது. நமக்கு படையெடுப்புகள் அடுத்தடுத்து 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 வந்து அவ நம்மளுடைய ஆத்மாவை அழிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு நினச்சிண்டான்னா, நம்ம பெண்களை அழிக்கணும்னு, கற்பை சூறையாடணும் அப்படின்னு நினச்சிண்டா. அதனால் பேக் டு பேக் பெண்களை கடத்தின்னு போய், இல்லை அங்கேயே வீட்டுக்கே வந்து அவங்களுடைய பெற்றோர்கள் முன்னாடியே ரேப் பண்ணுறது, மொலாஸ் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்துட்டு இருந்ததுனால பெண்களை வீட்டுக்குள்ளே பூட்டி வைக்கிறதுன்னு ஒரு பழக்கம் வந்ததுன்னு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அடுத்தது, சின்ன வயசுலேயே கணவன் இறந்து போயிட்டான் அப்படின்னாக்கா, அந்த பெண்களுக்கு கணவன் இறந்து போயிட்டான் சின்ன வயசில், ஒரு ஒரு சர்டன் ஏஜ்க்குள்ளே அப்படின்னாக்கா, அந்த மாதிரி பெண்களை டார்கெட் பண்ணி தூக்கின்னு போகிறது அப்படிங்கிறதும் அங்கே ஒரு ப்ராக்டிஸாக இருந்திருக்கு. தூக்கின்னு போய் ரேப் பண்ணுறது, கொலை. இப்போ ஒரு பெற்றோர்களுக்கு அந்த காலத்தில் என்ன தோணியிருக்கு, என் பொண்ணு செத்தாலும் பரவாயில்ல, இன்னொருத்தன் கையில் சீரழிஞ்சு அந்த வலிக்கு அவள் ஆளாகக்கூடாது அப்படின்னு. ஏன்னா இங்கே என்ன ப்ராக்டிஸாக இருந்திருக்குன்னு நான் படிக்கிறேன் அப்படின்னா, ஒருத்தன் எடுத்துன்னு போய் அவன் ரேப் பண்ணிட்டாங்கிற மாதிரி அங்கே அந்த ப்ராக்டிஸில் அவள் வச் அந்த இன்வேஷன்ஸில் அவள் வச்சுக்கல, படையெடுப்புகளில் அவள் அப்படி பண்ணல. அந்த படையில் எத்தனை பேர் இருக்கானோ அத்தனை பேரும் அந்த பொண்ணை யூஸ் பண்ணியிருக்கான். அந்த மாதிரி உயிர் போகிற வரைக்கும் அந்த அந்த பெண் குழந்தைகள் வந்து காட் ரேப்டு. அது சொல்கிறதுக்கே எனக்கு தவிப்பாக இருக்குது. அதை அந்த கொடுமையிலேருந்து தன் குழந்தைகளை காப்பாற்றுறதுக்காக சத்தியை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தது அந்த சமூகம். அன்னைக்கு இருந்த அந்த சமூகம். என் பொண்ணு அவன் போயிட்டானா அவனோட சிதையிலேயே வச்சு இவளையும் முடிச்சுக்கிறேன், ஆனால் அந்த கொடுமை என் பொண்ணுக்கு நடக்கக்கூடாது, அவ தாங்க மாட்டா, இதுக்கு இப்படி போகிறது பெட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் அவள் ஆரம்பித்தா. இப்போ நான் இதை சத்தி வந்து ஜஸ்டிஃபை பண்ணுறேன்னா சூப்பர்னு சொல்கிறேன்னா கிடையாது. அன்னைக்கு தேதிக்கு அவளுக்கு வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி தன் வீட்டு பெண்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுன்னு தெரியல. நம்மளுடைய இந்திய மண்ணில் ராஜாக்களுக்குள்ள ஒத்துமை இல்லை. ஒருத்தனை அடிக்கிறான்னா சுற்றி வர மற்ற ராஜாக்கள் எல்லாம் வந்து அவனை திருப்பி அடித்து துவம்சம் பண்ணணுங்கிறது இல்லை. அவனை தானே அடிக்கிறான், அடிக்கட்டும், நம்மக்கிட்ட எவ்வளோ வச்சுட்டான் வாங்கிக்கிட்டோம், இப்படி உட்கார்ந்துருந்ததுகள் எல்லாமே. ராஜாக்கள் வந்து ஒத்துமையாக இல்லாமல் இந்த படையெடுப்புகள் அடிக்கடி வந்து நம்மளை சீரழிச்சப்போ சாமானிய பிரஜைகள் என்ன முடிவெடுப்பா? இதை இதை சத்திங்கிறது அரசாங்க ஆணை பிறப்பிக்கப்பட்டு அதனால் நடத்தப்பட்டதுன்னு நினைக்கிறேளா?
பொது ஜனங்கள், high class, upper middle class, middle class, அந்த ஜனங்கள் வரைக்கும் இருக்கிறவா தன் பெண்களை காப்பாற்றிக்கிறதுக்கு வேற வழி இல்லாமல் பண்ணினது தான் இது, இந்த சத்தி ப்ராக்டிஸ். அப்போ வந்து பிகினிங்கில் எல்லா கிளாஸ்லேயுமே இருந்தது எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் வந்து இது ஒரு அப்பர் கிளாஸ் ஸ்டேட்டஸாக மாறி போயிடுது. பிரிட்டிஷ் பீரியடில் இது வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா கம்யூனிட்டியும் நிறுத்தின்றது. பட் ஒன்லி அப்பர் கம்யூனிட்டி அப்படின்னு கா சொல்லப்பட்ட சில கம்யூனிட்டிஸ் கம்யூனிட்டிஸில் மாத்திரம் இது பயங்கர பெரிய ப்ராக்டிஸாக இருந்தது. If I am not wrong, that includes come கண்டிப்பாக பிராமணிசமில் இருந்தது அப்படின்னு தான் நான் படிச்சிருக்கேன். ஆனால் இதுக்கு எவிடன்ஸ் ஏதாவது உங்ககிட்ட இப்போ இருக்கான்னா என்கிட்ட இல்லை. ஆனால் நான் நான் படித்ததுலேருந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இந்த சத்தி ப்ராக்டிஸ் கண்டினியூ ஆகிருக்கு. இந்த சத்தி ப்ராக்டிஸை எதனால் ஆரம்பித்தா, இப்போ பிரிட்டிஷ்காரன் பீரியடில் வேறு வேறு சுரண்டல்கள் சுரண்டல்கள் அவள் பண்ணுறா. ஆனால் வீட்டுக்குள்ளே பெண்களுக்கு அவ்வளோ பிரச்சனையா? இந்த படையெடுப்புகள் இஸ்லாமிக் இன்வேஷன்ஸ் நடந்தப்ப இருந்த அந்த பிரச்சனை இன்னைக்கு இருக்கா அப்படின்னா இல்லை. இல்லாதப்போ அந்த பெண்களை எடுத்துன்னு போய் எரிப்பானே, அது அவளுக்கு தெரியல. எப்படி ஹோமம் பண்ணணும் யாகம் பண்ணணும்னா காட்டு பூனை வேணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் வாளுக்கு வாளே திணிச்சுண்டாலோ, அதே போல கணவன் இறந்து போனால் உடனடியாக உடன்கட்டை ஏறணும், சதிக்கு தன்னைத்தானே எரிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு பெண்களை இதுதான் நம்ம சமு சமுதாய தர்மம் அப்படின்னு சொல்லி மாஸ் கில்லிங் சொசைட்டி பண்ணித்து. அது அன்னைக்கு அதோட நான் இப்படி கம்பேர் பண்ணி அந்த ஸ்டோரி நான் ஸ்கூலில் ஸ்டூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் சொல்வேன். இன்றைக்கி நீங்கள் எடுத்துட்டேன்னா கூட எத்தனை பழக்க வழக்கங்கள் நம்மக்கிட்ட இருக்கோ அதில் எத்தனை பழக்க வழக்கங்கள் மூட நம்பிக்கை, எத்தனை பழக்க வழக்கங்கள் சாஸ்திரோத்தமாக கரெக்டுன்னு நமக்கே தெரியாது. கொரோனா வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் சுத்தபத்தமாக இருக்கிறதுங்கிறத ஒரு ஆச்சாரம்னு சொன்னோம். வீட்டுக்குள்ளே வரியா நீ காலெல்லாம் அலம்பிட்டு தான் வரணும்பா பாட்டி. அங்கே பாட்டி ஆற்றுல ஆர்பாதியில் காலை அலம்பிக்காமல் வாசலில் ஒரு பித்தளை அண்டா நிறைய தண்ணி இருக்கும், சொம்பு இருக்கும், அதுலேருந்து காலை அலம்பிட்டு தான் ஆற்றுக்குள்ளே வரணும். அப்படியே உள்ளே வருது பாரு, அபிஷ்டு அபிஷ்டு அப்படிம்பா. அப்போ அது ஒரு ஆச்சாரமாக பாட்டி சொன்னான். ஆனால் கொரோனா கொரோனா பீரியடில் நம்ம எல்லாரும் அதை தான் ஃபாலோ பண்ணோம். ஓகே, இது சிலது அதெல்லாம் மூட நம்பிக்கை நினச்சிட்டு நம்மளை நிறுத்திண்டோம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் அது வந்து ஹெல்தி ப்ராக்டிஸ்ன்னு நமக்கு தெரியறது. இப்போ நம்ம இன்றைக்கி இருக்கிற சொசைட்டியில் எது மூட நம்பிக்கை, எது வந்து ஹெல்தி ப்ராக்டிஸ் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, திருப்பி ஈஸ்வர் சந்திர ச வித்யாசாகர் மாதிரி நம்ம நம்ம ஸ்கிரிப்ட்ஸை படிக்கணும், அதில் என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். டோட்டலாக எதுவுமே வேண்டாம் தூக்கி போடு அப்படின்ட்டு தூக்கி போட்டு போகாமல், ஏன்னா நீங்கள் தூக்கி போடுறதுல நல்லது பல்லாயிரக்கணக்கானது இருக்குது. எனக்கு இந்த ரிலீஜியன் ஃபாலோ பண்ணுறதே பிடிக்காது, எனக்கு இந்த ஹிந்து ப்ராக்டிசஸ் ஃபாலோ பண்ணுறதே பிடிக்காது அப்படி நம்மளவா நிறைய பேர் சொல்லி நானே கேட்டிருக்கேன். நம்மளவான்னா நம்ம ஹிந்துஸ் நிறைய நானே நிறைய கேட்டிருக்கேன். ஏன் பிடிக்காது? ஒரே ஃபுல் ஆஃப் சூப்பர்ஸ்டிஷியஸ், ஒரே மூட நம்பிக்கை அப்படிம்பா. அப்படி நம்ம தூக்கி எறியணுமா அப்படிங்கிற கேள்வி நம்மளுக்கு நம்மளே வச்சுக்கலாம். நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ் நம்ம படித்து அதில் எது தப்பு எது கரெக்டுன்னு நம்மளுக்கு நம்மளே ஆராய்ஞ்சு மெஷர் பண்ணி பார்த்து எது நல்லதோ அதை ஃபாலோ பண்ணுறது தான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் ப்ராக்டிஸாக இருக்க முடியும். எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு திருப்பி என்ன ஏர்லி மார்னிலேருந்து ஆரம்பிக்க போகிறேன் இல்லைங்க, not possible. Superstitious எது இல்லை எது ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒரு சொசைட்டிக்கும் ஒரு ஒரு ஊருக்கும் சிட்டி டவுன் வில்லேஜுக்கும் மாறுபடும். இதுதான் அதுதான்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் எதுதான் சூப்பர்ஸ்டிஷியஸ், எதுதான் மூட நம்பிக்கை, எது மூட நம்பிக்கை இல்லை, நம்ம நம்மளுடைய புராணங்கள் இதிகாசங்கள் நம்மளுடைய ஸ்கிரிப்சர்ஸை படித்தா மட்டும்தான் நமக்கு அது தெரியும். எவ்வளவோ படிக்கிறோம் நம்ம, இதை படிக்கக்கூடாதா? Let's read and see. Have a good day. நமஸ்காரம்.